ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹரே நமக. இன்னைக்கு 64வது தசகம் பாராயணம். இது 62வது தசகம் 63வது தசகத்தோட தொடர்ச்சியாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆயர்கள் இடையர்கள் தங்களோட சேம நலனுக்காக அந்த ஊரில் மழை மாதம் மும்மாறி பெய்யணும்னு சொல்லிட்டு தங்களுக்கு தேவையான உணவுகளும் பசுக்களுக்கு தேவையான உணவுகளும் கிடைக்கணும்னு அந்த இந்திரனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கும் போது, அதாவது பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது, யாகம் செய்ய ஆரம்பிக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா உண்மையை விளக்கி அவங்களோட அஞ்ஞானத்தை போக்கி, இந்திரனுக்கு நீங்கள் பூஜை பண்ண வேண்டாம், இந்திரன்றது கூட ஒரு அலுவலர் தான், அவரும் ஒரு வேலையாள் தான், அவரை நியமித்து அவர் மழை தரணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பை கொடுத்தது அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மாவுக்கு ரூபமான இந்த இயற்கைக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்க. அதே நேரம் அந்த பரமாத்மாவை என்னைக்கும் இன்பமாக வச்சிருக்கக்கூடிய வேதங்களை ஓதக்கூடிய அந்தணர்களுக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இயற்கைக்கும் அந்தணர்களுக்கும் சரி பாதியாக பூஜை பண்ண சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். நல்லோர்கள் சொன்னதை எப்பவுமே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆயர்களும் இடையர்களும் தன்னோட குலத்தில் வந்து அவதரிச்ச அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட சொல்ல உடனே கேட்டு அதை பின்பற்றினாங்க. அதனால கோவர்தனகிரி மலைக்கு, அதாவது அந்த மலையில தான் எல்லா பசுமையான புற்களும் மரங்களும் பழங்களும் பூத்து குலுங்குது, அங்கே அவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மலைக்கு ஒரு படையலும் அந்தணர்களுக்கு ஒரு படையலுமா போட யாகம் தொடங்கி அந்த யாகம் இனிதே நிறைவுற்றது. இதை பார்த்து கோபமுற்ற இந்திரன் தன்னோட கோபத்தை கல்லா பொழிஞ்சு அங்கே மழையாவும் பொழிஞ்சான். அது 7 நாட்களுக்கு தொடர அதை காக்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா தன்னோட இடது கை விரலால அந்த கோவர்தனகிரி மலையை தூக்க அதற்கு கீழே அத்தனை ஆயர்களும் இடையர்களும் தஞ்சம் புகுந்தாங்க. இப்படி தஞ்சம் புகுந்த உடனே அவங்க தன்னோட தின அலுவல்களை தங்கு தடையின்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால மீண்டும் கோபமுற்ற இந்திரன் இன்னும் பெருமழையை பெய்வித்து மழை மேகங்கள் எல்லாம் தீர்ந்து போக கடைசி இந்திரன், வருணன் எல்லா தேவர்களும் இப்போ சரணடைஞ்சாங்க கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. அவரோட பெருமையை நினைச்சு இப்போ தன்னோட என்ன குற்றம் பண்ணோம் அதை உணர்ந்து இப்போ இந்திரன் சரணாகதி பண்றான். சரணாகதி பண்ண மட்டும் இல்லாம அவருக்கு பட்டாபிஷேகமும் செஞ்சு வைக்கிறான்.
இப்போ குருவாயூரப்பா பட்டதிரிகள் இந்த காட்சிகள் எல்லாம் உன்னோட கோவில்ல அந்த கர்ப்ப கிரகத்துல தன்னோட கண் முன்னாடி பார்த்தாரு. நீ கல் எடுத்து கல்மாரி காத்த அந்த அழகான தருணத்தை தான் கண் முன்னாடி பார்த்தவர் பூரிச்சு போய் அடுத்து இந்திரன் உன்னோட காலில் விழுந்து உனக்கு பட்டாபிஷேகம் பண்றதா முடிவு பண்ண உடனே அந்த ஸ்லோகங்களை எழுத இப்ப ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா கோவர்தன மலையை தூக்கிய போது முதல்ல உங்களோட பெருமைகளை கண்ட கோபர்கள் அனைவரும் உங்களை நிஜமாவே உலகத்துக்கே ஒப்பற்ற தலைவன் உலகநாதன்னு போற்றி புகழ்ந்தாங்க. நந்தகோபன் கிட்ட உங்களோட ஜாதகம் எப்படி அப்படின்னு வினவுனாங்க. இது இந்த காலத்துக்கும் பொருந்தும் இல்லையா? ஏதாவது ஒரு சாதனை பண்ண உடனே ஒரு குழந்தைய அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இவன் எந்த ஜாதகத்துல பிறந்திருக்கான், இப்படி சாதிக்கிறானே, இப்படி அசத்துறானே அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரிதான் நந்தகோபர் கிட்டையும் எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ நீ ஜாதகத்துல அவதாரம் புரிந்தவர் அப்படிங்கிற நிலை ஏதாவது இருக்கா அப்படின்னு ரொம்ப ஆவலா வினவுறாங்க. இதை கேட்ட நந்தன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்காச்சாரியர் ரகசியமா ஒரு காலத்துல உங்களுக்கு பேரிடும்போது சொன்னார் இல்லையா, அந்த பெருமை எல்லாமே இப்போ உற்றார் உணவர்கிட்ட சொல்றாரு. ஏன்னா இது வரைக்கும் மறைச்சு வைக்க முடியும், ஆனா இந்த மாதிரி ஒரு மலையே தூக்குனா அப்படின்னு ஒரு காட்சி நடந்ததுக்கு அப்புறம் அவரோட பெருமையை எங்கேயாவது ஒழிச்சு வைக்க முடியுமா என்ன? முடியாது இல்லையா? அதனால அந்த பெருமை இப்ப எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அந்த பெருமையில எல்லாரும் பூரிச்சு போய் உங்களோட மதிப்பு இன்னும் அதிகமாச்சு அந்த ஆயர்கள்கிட்டையும் இடையர்கள்கிட்டையும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? தேவேந்திரன் தன்னோட ஆணவம் இழந்து தான் பட்ட அவமானத்தினால உண்மையும் உணர்ந்து காமதேனுவையும் உடன் அழைத்து வந்து ரத்ன கிரீடம் அப்படிங்கிற ஒரு கிரீடத்தை உங்க பாதத்துல சமர்ப்பிச்சு அவன் விழுந்து வணங்கினான். அப்போ தேவலோக பசுவாக்கி காமதேனுவும் அவன் கூட வந்துச்சு. அது தன்னோட அன்போட மிகுதியால தான் கிட்ட பெருகி வர்ற பாலை எடுத்து உங்களுக்கு அபிஷேகம் செஞ்சிச்சு. பசு கூட்டங்கள் எல்லாருக்கும் தலைவனான நீங்க கோவிந்தன் அப்படின்ற பேரை பெறுவீங்கன்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்துனாங்க. கோவின் தலைவன் கோவிந்தன், கோனா பசு, பசுவிற்கே தலைவன் இல்லையா? வானவர்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி கொண்டு ஐராவதத்தினால கொண்டு வரப்பட்ட ஆகாச கங்கை அந்த தீர்த்தத்தினாலையும் உங்களுக்கு அபிஷேகம் செஞ்சாங்க. யாருக்குமே பட்டம் சூட்டுறதுக்கு முன்னாடி அபிஷேகம் செய்யறது வழக்கம் இல்லையா? அதே மாதிரி முதல்ல காமதேனு தேவலோக பசுவினால் ஆன பால்லையும் அடுத்து ஐராவதம் கொண்டு வந்த ஆகாச கங்கை தீர்த்தத்திலையும் உங்களுக்கு அபிஷேகம் நடந்தது. மூவுலருக்கும் நாயகன் நீங்க தானே. உங்களுக்கு அபிஷேகம் நடந்ததை பார்த்த புண்ணியத்தில் அந்த ஆயர் குலத்தில் அந்த இடத்துல இருக்க ஒவ்வொருவருக்கும் செல்வம் பெருகுச்சு. அந்த வானவர்களோட ஆசைகள் அத்தனையும் கிடைச்சிது. ஒரு சமயத்தில் உங்களோட தந்தை நந்தகோபர், அதாவது ஏகாதேசி அன்னைக்கு உபவாசம் இருந்து துவாதேசின்னு தெரியாம விடியற்காலைக்கு முன்பே யமுனையில நீராடும்போது வருணதேவனுடைய தூதன் ஒருவனால அழைத்து செல்லப்பட்டார். பூமியோட பாரத்தை போக்குபவன் நீங்க அப்படின்னு உங்களை வேண்டி மனித உருத்தாங்கி நீங்க அவரை திருப்பி அழைச்சிட்டு வந்தீங்க. அப்படி நீங்க அழைச்சிட்டு வர போனது வருண உலகம். அந்த உலகத்துக்கு போய் நீங்க கடல் அரசனான வருணனை பார்க்கும்போது அவர் ரொம்ப பரபரப்பா உங்களை உபசரிச்சு உங்களோட தந்தையை உங்களுக்கு திருப்பி கொடுத்தாரு. இந்த ஒரு நிகழ்ச்சியையும் அந்த நந்தகோபர் அங்க இருக்க எல்லார்கிட்டையும் பெருமையா பகிர்ந்துக்கிட்டாரு. எங்கும் நிறைந்த பரம்பொருளே, உங்களை சாட்சாத் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவாகவே உறுதியா தீர்மானிச்சு இப்பதான் கோபர்கள் தங்களோட இருப்பிடமான ஸ்ரீ வைகுண்டத்தை தரிசிக்க ஆசை கொண்ட அந்த உள்ளத்தோட உங்களை அப்படியே துதிக்க, நீங்க அவங்களுக்கு உங்களோட அழகான திருமேனி காட்சியை காமிச்சு அதே நேரம் வைகுண்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிங்க. பரிபூர்ணானந்த ஸ்வரூபனே, அந்த கோபர்கள் அனைவரும் எங்கெல்லா இடத்துலையும் ஆனந்தம் மட்டுமே நிரம்பி இருக்க அவங்க எல்லாரும் மோட்சமாகி அமுதக்கடலில் மூழ்கி ரொம்ப நேரம் கைவல்ய இன்பத்தை அப்படியே பருகி அனுபவிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள அங்கேயே விட்டு வைப்பீங்களா என்ன? மறுபடியும் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தீங்க. தேவதேவனே குருவாயூரப்பா, உங்களுக்கு இப்போ அந்த ரத்தன கிரீடத்தினால ஆன அந்த பட்டாபிஷேகமும் நிகழ். அந்த பரமாத்மாவை பற்றி சொல்லும்போது அவரை புகழ்ந்து ஒரு பாடலாவது பாடாம இந்த தசகத்தை முடிக்க முடியுமா? கரபதரவதேவம் தேவகுத்ராவதாரே நிஜபதமவனாவ்யம் தர்சிதம் பக்திபாஜாம் ததிக பசுபரூபி த்வம் ஹி சாக்ஷாத் பராத்மா பவனபுரநிவாசின் பாகி மாம் ஆமயேப்யஹ. அப்போ இந்த பூ உலகத்துல அந்த பரமபத நாதனை பட்டாபிஷேகம் செய்யப்பெற்று காணப்பெற்ற குடுப்பினை யாருக்கு இருக்கும்? அதுவும் ரொம்பவும் சாதாரண குலத்துல பிறந்த ஆயர்கள் தங்களுக்கு கிடைச்சதை எண்ணி ரொம்பவும் மகிழ்ச்சி கொண்டாங்க. அவங்களுக்கு இந்த பூ உலகத்திலேயே அந்த மோட்சத்துக்குரிய சந்தோஷமும் கிடைச்சது. இந்த பூ உலகத்துல இருக்கும் போதே அந்த மோட்சத்தை காண்ற அந்த இன்பமும் கிடைச்சது. கைவல்ய அனுபவமும் கிடைச்சது. அந்த பரமபத நாதனான உங்களோட இருந்து அந்த அனுபவிக்கிற அந்த அனுபவமும் கிடைச்சது.
நீங்கள் வேறு எந்த அவதாரத்தில் தான் அடைவதற்கரிய உங்கள் இருப்பிடமாகிய ஸ்ரீ வைகுண்டத்தை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காமிச்சிருப்பீங்க? பக்தர்களுக்கு எங்கேயுமே நடந்திருக்காது. இந்த ரொம்ப சாதாரணமாக பிறந்த இந்த இடையர் குலத்தில் ஒரு சிறுவனாக விளையாடி நீங்கள் அந்த வைகுண்ட அனுபவத்தையே காமிச்சிங்கன்னா இதை விட கிடைத்தற்கரிய பேர் அந்த மக்களுக்கு எங்கே கிடைக்க போகுது? அப்போ அங்கே கோபர்களா, கோபியர்களா, இடையர்களா பிறந்த எல்லாருமே கண்டிப்பாக தேவலோக மனிதர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது புரியுது. அவங்களும் புண்ணியம் பண்ணவங்களா இருந்திருக்கணும். இந்த கோபனாக வந்த அவதாரத்தில் தானே நீங்கள் இப்படி ஒரு நல்ல காட்சியையும் நல்ல அனுபவத்தையும் கொடுத்தீங்க. அதனால நீங்கள் தான் சாட்சாத் பகவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உளமாற நம்ப ஆரம்பிச்சாங்க. குருவாயூரப்பா, அந்த சாட்சாத் பகவானான நீங்கள் என்ன நோயிலிருந்து காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் அந்த பட்டாபிஷேக காட்சியை பார்த்து மனமுருகி தான் வேண்டுதல் கூட வைக்கிறதுக்கு முன்னாடியே மறந்துட்டு இப்போதான் கடைசி அந்த தசகத்தை முடிக்கும் போது அந்த வேண்டுதலை வைக்கிறாரு. ஏன்னா தான் கண் முன்னாடி அந்த பகவானையும் அவன் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதையும் அவன் அந்த மக்களுக்கு பக்தர்களுக்கு வைகுண்டத்தை காமிக்கிறதையும் பார்த்தவர் அவர் என்ன கேட்கணும் அப்படிங்கிறதையே மறந்து போய் தான் நின்னாரு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா. இந்த கோவிந்தான்ற நாமம் இங்கிருந்து தான் வர ஆரம்பிச்சது. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.